என்ன மேன் நீங்க கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் இந்துக்கள் செய்யற எல்லாத்தையும் செய்றீங்க. 9 நாள் எங்க இருக்கு பைபிள்ல இப்படிலாம் நம்ம வந்து கொண்டாடணும், இப்படிலாம் நம்ம வந்து தேரை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு? முதல்ல இந்த நவநாள்னா முதல்ல என்ன, பைபிள்ல இருக்கா அப்படிங்கிற அந்த கேள்விக்கு தான் இன்னைக்கு இந்த காணொலியில. அது மட்டுமல்ல, வரலாறுல இது எப்படி வந்தது, இந்தியாவிலையும் குறிப்பாக கிறிஸ்தவத்திலையும் இது எப்படி எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறத குறித்து தான் இன்னைக்கு இந்த காணொலியில பார்க்க போகிறோம். அன்பு மக்களே, வாங்க காணொலிக்குள்ள போகலாம். அன்பு மக்களே, எல்லாரும் ரொம்ப உற்சாகமா அன்னை மரியாவினுடைய பிறப்பு பெருவிழா, அதே போல வேளாங்கண்ணி நம்முடைய இந்தியாவினுடைய ஒரு அடையாளம் அல்லது இந்திய கிறிஸ்தவர்களினுடைய ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். தஞ்சை மறைமாவட்டம் அல்லது தமிழ்நாடு அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்தியா அல்லது ஆசியாவிலேயே அப்படிங்கிற அளவுக்கு இன்று இங்க ரோமையில அல்லது இத்தாலியில வேளாங்கண்ணி அப்படிங்கிறது எல்லாருக்கும் இன்று தெரிய ஆரம்பித்து விட்டது. அதுவும் ஒரு சில பெரிய பசிலிக்கா, எடுத்துக்காட்டுக்கு நம்ம லூர்து, இதே போல இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்த நிறைய குருக்கள், நான் அங்க போயிருக்கிறேன், இன்னும் பாத்திமாலாம் போகல. இப்படி போயிட்டு வந்தவர்கள் எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? லூர்து, பாத்திமா இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அதிக எண்ணிக்கையில மக்கள் தேடி வரக்கூடிய ஒரு பசிலிக்கா அதுனா அது நம்முடைய அன்னை வேளாங்கண்ணி பசிலிக்கா. இது நமக்கு ஒரு பெருமை, தமிழர்களாக கிறிஸ்தவர்களாக, அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக நமக்கு ஒரு பெருமை. குறிப்பாக இன்று நம்முடைய தாயினுடைய திருவிழாவை கொண்டாட கொடியேற்றி ஆரம்பிக்க இருக்கின்றோம். உங்களை நிறைய பேரு பல கருத்துக்களை முன் வைத்திருப்பீங்க இல்லையா? இந்த நாள்ல எனக்கு தாயே எனக்கு இதை உன் மகனிடம் பெற்று தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கருத்துக்களை நிறைய விதத்துல வச்சிருப்போம். நிறைய பக்தி முயற்சிகளை மேற்கொள்வோம். நடைபயணமா போறது, அந்த காவி உடையை உடுத்தி கொள்வது, அல்லது ஊதா நிற உடையை உடுத்தி கொள்வது, எப்படியாவது அன்னை மரியாவினுடைய பாதத்தை போய் பார்த்துடணும், அந்த திருத்தலத்துக்குள்ள நுழைஞ்சிடணும், அப்படி அந்த கூட்டத்துக்குள்ள போயிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் இந்த நாட்கள் எல்லாருக்கும் இருக்கும், எல்லா கிறிஸ்தவர்களுக்கும் இருக்கும். அப்ப நான் கொஞ்ச நாளாவே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், நம்ம என்ன செய்ய போறோம் இந்த நவநாள்ல? ஏன்னா எனக்கும் ஒரு சில ஜெப தேவைகள் இருக்குது, கருத்துக்கள் இருக்கிறது. அப்ப நம்மளும் நம்முடைய தாயிட்ட ஜெபிக்கணுமே. அப்ப நம்ம யூடியூப் வழியா நம்ம மக்களோட இணைந்து ஜெபிக்கலாம். அதே வேளையில அன்னை மரியாவை குறித்து இன்னும் நிறைய விடயங்கள் நம்ம மக்களுக்கு சொல்ல வேண்டியது ஒரு கடமையாக, அது என்னுடைய பணியாகவே நான் பார்க்கிறேன். அதனால நான் என்ன யோசித்தேன் அப்படின்னா, 10 நாளும் அன்னை மரியாவை குறித்து ஒரு காணொளி. I don't know இதை செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கண்டிப்பா செய்ய நான் முயற்சிக்கிறேன். எனக்காக நீங்க ஜெபிங்க. நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, அன்பு மக்களே, கண்டிப்பாக உங்களுக்கு அன்னை மரியாவை குறித்த கேள்விகள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல எழுதணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொள்கிறேன். அன்பு மக்களே, எஸ், நவநாள் ஏன் இந்த நவநாள் அப்படிங்கிற அந்த கேள்விக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் இந்தியாவுல தமிழகத்துல இருக்கும் வரைக்கும், இங்க வர்றதுக்கு முன்னாடி வரையும் விட்டுருவோமே, அங்க இருக்கிற வரைக்கும் எனக்குள்ள ஒரு எண்ணம் என்ன எப்படி இருந்துச்சுன்னா, நம்முடைய முன்னோர்கள் வேற்று மதம் அல்லது இந்து மதம் அப்படின்னு வரலாற்று அறிவா உண்மையை தெரிந்தவர்கள் சொல்ல மாட்டாங்க. சைவ மதம் அல்லது வைணவ மதம், அதுல இருக்கும் பொழுது இந்த திருவிழாக்களை 9 நாள் சிறப்பாக கொண்டாடி 10வது நாள் திருவிழாவை முடிப்பார்கள். ஒருவேளை அதுல இருந்து நம்ம வந்ததுனாலதான் நம்ம இன்னும் இந்த 10 நாள் திருவிழா அப்படிங்கிற ஒரு செட்டப்பை நம்ம வைத்திருக்கிறோமோ. கொடிமரம் எல்லாமே நீங்க பாத்தீங்க அப்படின்னா கத்தோலிக்க ஆலயங்கள்லையும் இந்து ஆலயங்கள்ல இருக்கிற நிறைய ஒற்றுமையை நம்மளால பார்க்க முடியும். அதனாலதான் நம்மகிட்ட இருந்து பிரிஞ்சு போன சகோதரர்கள், என்னப்பா நீங்க இந்துல இருந்து கிறிஸ்தவத்துக்கு வந்துட்டீங்க, ஆனாலும் இன்னும் இந்துவாவை தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கிற அந்த கேள்வியில தான் இதையும் கேட்கிறாங்க. எங்கப்பா இருக்கு நவநாள்லாம், எங்க இருக்கு, எங்கேயாவது பைபிள்ல நவநாள் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது உண்டு. அப்ப நானுமே நினைச்சிருக்கேன், இது ஒரு கைண்ட் ஆஃப் இன்கல்ச்சரேஷன். ஏன்னா நம்ம முன்னோர்கள் 10 நாள் திருவிழா கொண்டாடி இருக்கிறாங்க, இப்பவும் நம்ம அதை கொண்டாடுறோம் அப்படிங்கிறதா எனக்கு ஒரு புரிதல். ஆனாலும் நம்முடைய தலைமையிடத்திலையும் சரி, நிறைய இடங்கள்லையும் சரி, வெளிநாடுகளையும் சரி, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்ப நான் பிறகு இங்க வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் ஆய்வுலாம் செஞ்சு பார்க்கும் பொழுது, இல்ல இது கிறிஸ்தவத்துல தொடக்கத்துல இருந்தே இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் இங்க வந்த பிறகுதான் எனக்கு வந்து. ஒருவேளை நீங்க கேட்கலாம், ஏன் ஃபாதர் ஊர்ல இருக்கும்போது உங்களுக்கு தெரியாதா, வெளிநாட்டுல இந்த மாதிரி இருக்குமா அப்படிங்கும்போது நான் நினைச்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒருவேளை இந்தியாவுல இருந்து எல்லாத்தையும் நம்ம வெளிநாட்டுல இருந்தா நம்ம இங்க எடுக்கணும் அப்படின்னு இல்லையே, ஒருவேளை இந்தியாவுல இருந்து ஒருவேளை நம்முடைய திருச்சபையும் இதை எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குதே அப்படிங்கிற ஒரு பின்னணியில தான், ஒரு புரிதல்ல தான் நான் ஊர்ல இருக்கும்போது இருந்தேன். ஆனா இங்க வந்த பிறகு பார்க்கும் பொழுது அப்படி இல்லை, இது தொடக்க கிறிஸ்தவத்தில இருந்தே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுல இருந்தே இருக்குது. ஏன் ஃபாதர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர் தெழுந்ததுல இருந்து இருக்கு அப்படின்னு சொல்றோம் அப்படின்னா, அதுலதான் ஒரு முக்கியமான விடயம் இருக்கு. பைபிள்ல தான் இந்த தொடக்கம் இருக்கிறது. நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும், நவநாளுடைய ஆர்ஜின் தொடக்கம் திருவிவிலியம் தான். இதை பிரிவினை சபைகள் சொல்ல போறதும் இல்லை, முதல்ல நம்ம கத்தோலிக்க திருச்சபையில இதை சொல்லித்தரதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். அதனாலதான் மக்களை நல்லா கேட்டுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய விவிலிய விளக்கங்கள், நம்முடைய பாரம்பரியம், கத்தோலிக்க திருவை குறித்து உங்களுக்கு நிறைய விடயங்களை உங்களுக்கு நான் சொல்லித்தர முடியும். அதுக்கு நீங்க எனக்கு என்னுடைய கரத்தை நீங்கள் வலுவாக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ண மறந்துடாதுங்க. ஓகே, இப்போ ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா, அன்பு மக்களே, உயிர்த்தெழுந்து 40வது நாள் நம்முடைய ஆண்டவர் விண்ணகம் செல்கிறார். விண்ணகம் சென்று 10வது நாள், எத்தனாவது நாள்? 10வது நாள் தூய ஆவியானவரை அனுப்புகிறார். இங்கதான் அந்த நவநாள் 10 நாள் திருவிழா எடுக்கிற அந்த நிகழ்வு இங்கதான் தொடக்க புள்ளி நமக்கு போடப்படுகிறது. அப்ப நீங்க கேட்கலாம், இதுல என்ன இருக்குது, இது ஒரு குத்து மதிப்பு தானே, அல்லது வந்து பெந்தகோஸ்தே நாள் 50வது நாளுக்கான ஒரு இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இல்ல. இந்த 10 நாள்ல ரொம்ப முக்கியமா ஒண்ணு இருக்குது. என்ன அப்படின்னா, அன்னை மரியா மற்ற சீடர்கள் எல்லாரையும் அரவணைத்து ஒரு அறையில் அவர்களை ஜெபிக்க தூண்டுகிறார். அவர்களை தூய ஆவியை பெற்றுக்கொள்வதற்காக தயார்படுத்துகிறார். That preparation, அந்த ப்ரிப்பரேஷன் மேட்டர்ஸ்.
இன்னைக்கு நம்ம திருவிழா காலங்கள்ல 10வது திருநாள் ஆசீர்வாதமான நாள் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு காரணம், நீங்க 10 நாளும் தயாரிக்கணும். இதை நம்ம கடைசி என்ன கொஞ்சம் விளக்கமாவே பார்ப்போம். இப்ப இன்னொரு இடத்துல நம்ம இதுல ஒரு விடயத்தை ரொம்ப தெளிவா இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இது என்னுடைய கருத்து. இப்ப நான் சொல்ல போற கருத்து என்ன அப்படின்னா, எப்படி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயரே விண்ணகம் சென்றாரோ அதே போல 1வது நாள், நவநாளினுடைய 1வது நாள்ல நம்முடைய ஆலயத்தில் இருக்கிற கொடிமரத்தில் இருக்கிற கொடி, சிலுவையை தாங்கிய கொடி, வெற்றி கொடி, பாவத்திலிருந்து நம்மை மீட்டெடுத்த கொடி, சாவை வென்ற கொடி விண்ணகத்துக்கு அப்படியே அந்த கொடிமரத்துல மேல நோக்கி போகும். அப்ப அந்த 10வது நாள், 9 நாள் தயாரிப்பு முடிச்சு 10வது நாள் நம்ம ஆசீர்வாதத்தை பெறோம். இதுல கொடுமை என்னன்னா, நிறைய ஊர்கள்ல 9ஆம் திருவிழாவிலேயே தேரு சப்பரம் எல்லாம் எடுத்துருவாங்க, புது துணியை போட்டுருவோம், ஆடு மாடை வெட்டிடுவோம், குடிக்கு குடி, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு நிறைய இடங்கள்ல பிரச்சனை. 10வது நாள் காலையில பூசைக்கு ஆள் இருக்காதுதான். உங்க ஊர்ல எப்படி நீங்க யோசித்துக்கிடுங்க. அதனால அன்பு மக்களே, இந்த 9 நாளும் தயாரிப்பு, 10வது நாள் தான் நீங்கள் இறை ஆசீரை, குறிப்பாக தூய ஆவியானவருடைய கொடைகளை கனிகளை பெறக்கூடிய நாள். புரிஞ்சுதா? அப்போ அந்த 10வது நாள் ரொம்ப முக்கியம். அப்ப நவநாள் ஆரம்பிக்கிறது இங்க இருந்துதான் அப்படிங்கிற அந்த பின்னணி நம்ம தெரிஞ்சுக்கோம். இப்ப நம்ம அப்படியே வரலாற்றுக்குள்ள போகலாம். வரலாறுல தொடக்க கால கிறிஸ்தவர்கள் இருந்து எப்படி எப்படி இது மாறுபட்டு உருவெடுத்து வந்தது, இந்த பைபிள்ல இருந்த அந்த தொடக்க புள்ளி எப்படி இன்று நம்மிடம் வந்து சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறத சுருக்கமா நம்ம இப்ப பார்க்கலாம். அப்ப விவிலியத்துல இந்த ஒரு முதல் புள்ளி நான் சொன்னேன்ல, அன்னை மரியாவினுடைய தலைமையில மேல் அறையில அவங்க ஜெபிச்சாங்க இல்லையா? அதே போல பெந்தகோஸ்து திருவிழாவை நினைவு கூறும் பொழுது அதற்கு முன்பாக 9 நாள் நவநாள் இருந்திருக்கிறது. அப்படியே ஓகே, இது நல்லா இருக்குது, இதுல ஒரு நல்ல ஒரு வேல்யூ இருக்குது அப்படிங்கறத தெரிந்த கிறிஸ்தவர்கள் அப்படியே கிறிஸ்து பிறப்பு காலத்திற்கு முன்னாடியும் ஒரு நவநாள் அப்படிங்கிறத வைத்திருக்கிறாங்க. அப்ப இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியமா இருந்திருக்கிறது அன்பு மக்களை. அப்புறமா ஒரு 4வது, 5வது, 6வது, 7வது, 8வது நூற்றாண்டுகள் வரைக்கும் இந்த நவநாள் தயாரிப்பு அப்படிங்கிறது குரு மடங்கள்ல, குறிப்பாக மொனாஸ்ட்ரீஸ்ல, மொனாஸ்ட்ரீஸ்னா தெரியுமா? துறவிகள். இப்போ நம்ம ஃபாதர் இருக்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க, முழுக்க முழுக்க ஜெபம், தபம், வேலை அப்படிதான் இருப்பாங்க. இப்ப எங்க ஊர் பக்கத்துல எல்லாம் மௌன மடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது உண்டு. அதே போல கிளாய்ஸ்டர்ட் சிஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியே வர மாட்டாங்க, யாருமே அங்க அவங்கள சந்திக்கவே முடியாது. அவங்க வாழ்க்கை பூராவே 24/7 ஜெபம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அவங்களுடைய அந்த மொனாஸ்ட்ரிக் லைஃப்ல இந்த நவநாள் என்பதை அவங்க கையில எடுக்கிறாங்க. எதற்கு? கிறிஸ்து பிறப்பு நாட்களுக்கு முன்னால ஒரு 9 நாள் நம்ம தயாரிப்போம், இயேசு கிறிஸ்துனுடைய வருகையை நம்ம ஆயத்தப்படுத்துவோம் அப்படிங்கிறது. ரெண்டாவது, பெந்தகோஸ்தே நாளுக்கும் இவர்கள் இதே போல தயாரித்திருக்கிறாங்க. மூணாவது, சூசையப்பருக்கான நவநாளை அருட்கன்னியர்கள் ஏறெடுத்திருப்பதை நம்மளால வரலாற்றுல பார்க்க முடிகிறது. அப்படியே மிடில் ஏஜஸ்க்கு வந்துருங்க. 13, 14, 15வது நூற்றாண்டுகள்ல இது கொஞ்சம் கொஞ்சமா பொதுமக்கள் மத்தியில பரவ ஆரம்பிக்குது. அதுவும் குறிப்பா பெந்தகோஸ்தேக்கு முன்னால ப்ரிப்பரேஷன், ஈஸ்டருக்கு முன்னாடி ப்ரிப்பரேஷன், கிறிஸ்து பிறப்பு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி ஆயத்தப்படுத்துதல், ப்ரிப்பரேஷன். இதுதான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா இது இந்த முக்கியமான நாட்களை சுற்றி வந்திருக்கிறது. இதுல நம்ம இது இந்த இடத்துலதான் நடந்து, இந்த நூற்றாண்டுல இந்த தேதியில நடந்து அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் மக்களுடைய ஒரு சுய எழுச்சி, மக்களுடைய ஒரு தன்னார்வத்துல வெளிப்பட்ட ஒரு பக்தி முயற்சிகள். இதெல்லாம் ஒரு பாப்புலர் டிவோஷன் அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம பார்க்கலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா அந்தந்த புனிதர்களுக்கு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, சூசையப்பருக்கு சிஸ்டர்ஸ் கொண்டாட ஆரம்பிச்சாங்க. அதே போல அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர் காவலர்களுக்கு, பாதுகாவலர்களுக்கு இந்த நவநாள் அப்படிங்கிறது ஆரம்பிச்சு இன்னைக்கு நம்ம ஊர்ல இது வந்திருக்கு. அதனால நல்லா தெரிஞ்சுக்கிடுங்க, கிறிஸ்தவர்களுடைய நவநாள் அப்படிங்கிறதும் இந்து மக்கள் கொண்டாடுகின்ற அந்த 9 நாள் திருவிழாவுக்கும் என்ன ஒற்றுமை இருக்குது. ஆனா இரண்டும் வெவ்வேறு ஆர்ஜின். நம்முடைய ஆர்ஜின் ரொம்ப தெளிவா சொல்கிறது, அது ஸ்கிரிப்சர், விவிலியத்திலிருந்து நம்முடைய தொடக்கம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் சுருக்கமா தான் சொல்றேன். ஏன்னா இதை பேசினா நிறைய பேசலாம், சுருக்கமா இது இன்னைக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ எதற்காக இந்த நவநாள் அப்படிங்கிற அந்த கேள்வி ரொம்ப முக்கிய மக்களே. நவநாளினுடைய முதல் முழு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அது தயாரிப்பு, ஆயத்தப்படுத்துதல். அது ஊர் திருவிழாவா இருக்கலாம், பங்கு திருவிழாவா இருக்கலாம், நமக்கு பிடிச்ச பாதுகாவலருடைய திருவிழாவா இருக்கலாம், இன்னைக்கு அன்னை மரியாவுடைய பிறப்புக்காக நம்ம கொண்டாட இருக்கிற இந்த தயாரிப்பாக இருக்கலாம். இது எல்லாமே தயாரிப்பு. கோயிலை மட்டும் தயாரிச்சா போதாது, நம்மளை தயாரிக்கணும். தப்பா புரிஞ்சு கூடாது மக்களே. கோயிலை லைட்டை போட்டுருவோம், சீரியலை போட்டுருவோம், வெடி கிட்டி எல்லாம் ஆவுன்னு ஜம்முன்னு எல்லாம் பண்ணிடுவோம். ஆனா நம்மளை தயாரிக்கலை அப்படின்னா அந்த திருவிழா வீண், முற்றிலும் வீண். ஆன்மாவோடும் உடலோடும் நம்ம அதை தயாரிக்க வேண்டும், நம்மை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். நடைபயணம் போறாங்களே இந்த நாட்கள்ல, அவங்ககிட்ட கேளுங்க, அவங்க இதை பத்தி நல்லா சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு அவங்க தூய்மையா அந்த நடைபயணத்தை மேற்கொள்றாங்க. முதல்ல அப்போ ஆயத்தப்படுத்துதல், தயாரித்தல். ஆலயத்தை மட்டுமல்ல, உடலாகிய நம்முடைய ஆலயத்தையும் நம்ம தயாரிக்கணும். அதற்கு தான் இந்த திருவிழா. இரண்டாவது ரொம்ப முக்கியம், முக்கியமான மன்றாட்டுக்களை வாஞ்சையோட கேட்டு காத்திருத்தல். காத்திருத்தல், அந்த பேஷன்ஸ். நம்ம பழைய ஏற்பாட்டுல இருந்து மெசியாவுக்காக எப்படி காத்துட்டு இருந்தாங்க. கடைசி அன்னை மரியாவை பார்த்து, இதுதான் நான் நினைச்ச அருள் நிறைந்த பெண் அப்படிங்கிறத ஆண்டவர் கண்டுகொண்டு, நம்முடைய தாயிட்டத்தான் இவங்க பிறக்கணும், நம்ம மீட்பர் அப்படின்னு சொல்லி தாயை தேர்ந்தெடுத்து ஆசீர்வதிச்சு இன்னைக்கு வரைக்கும் லூக்கா 1:48 நம்ம பார்ப்பது போல எல்லா தலைமுறையினரும் என்னை பேறு பெற்றவள் என்று சொல்வாங்க அப்படிங்கிறத அங்கு நம்ம பார்க்கிறோம். அப்ப அந்த தயாரித்தல், அதுக்கு அடுத்து காத்திருத்தல். நம்ம காத்திருக்கணும். இந்த நாட்கள்ல நிறைய பேரு நிறைய நேர்ச்சிகளை செய்வாங்க. எனக்கு எப்படியாவது என் வாழ்க்கையில இந்த கஷ்டம் போயிடணும், கடன் தொல்லை நீங்கிடணும், என் உடல்ல இருக்கிற நோய் போயிடணும், இல்ல நான் ஒரு நல்ல வேலையை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன், அது நல்லபடியா நடக்கணும். எனக்கெல்லாம் ஞாபகம் இருக்கு, எங்க அண்ணன் படிச்சு முடிச்சு வேலை இல்லாம கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாப்புல, இப்ப நல்ல ஒரு வேலையில இருக்கிறான். அப்போ அண்ணன் அங்க வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு போய் முட்டு போட்டு கோயில இருந்து அந்த குளத்து வரைக்கும் நடப்பாங்க. இன்னைக்கு நிறைய மக்கள் அதெல்லாம் பார்த்துட்டு மூட நம்பிக்கை அப்படி இப்படிப்பாங்க. நோ, அந்த காத்திருத்தல். ஆண்டவர் என்னைக்குமே முகத்தை பார்க்க மாட்டாரு, உள்ளத்தை பார்ப்பார் அப்படிங்கிறது அங்க நடக்கிறவங்களுக்கு தெரியும்.
நீங்க வெளியே இருந்து வேடிக்கை செய்யக்கூடாது. அதுல நடக்கிறதெல்லாம் வேடிக்கை, என்ன விளையாட்டுக்கு நடக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? முட்டி போட்டு? நோ, கீழே முடிச்சு வரும்பொழுது கால் முட்டெல்லாம் ரத்தம் வந்துடும். அந்த உள்ளம், அந்த காத்திருத்தல், அதுவும் இந்த நவநாள்ல ரொம்ப முக்கியம். மூணாவது ரொம்ப முக்கியம், விடாமல் ஜெபித்தல். 9 நாள் ப்ரிசர்விங் ப்ரேயர். நான் கண்டினியூஸா ஆண்டவர்கிட்ட கேட்பேன். ஆண்டவர் சொல்வார்ல, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள். 9 நாளும் இடைவிடாமல் ஜெபிச்சுக்கிட்டே இருங்க, உங்க காரியம் கண்டிப்பா நடக்கும். அப்ப நவநாள் அப்படிங்கிறதுக்கு இந்த 3 காரணங்கள் ரொம்ப முக்கிய மக்களே. ஒன்று என்னது? தயாரித்தல், ஆயத்தப்படுத்துதல். நம்மையும் நம்மை இந்த ஆலயமான இந்த உடலான இந்த ஆலயத்தையும் ஆலயத்தையும் தயாரித்தல். இரண்டாவது காத்திருத்தல். மூணாவது இடைவிடாமல் ஜெபித்தல். இந்த மூணு ரொம்ப முக்கியம். அன்பு மக்களே, இதே போல நல்ல தரமான கண்டென்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல நான் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோவை மற்றவங்களோட ஷேர் பண்ண சொல்லி, தயவு செய்து நம்ம மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. குறிப்பாக நிறைய பேர் இன்னைக்கு இந்து ஆட்களை போலயே தான் இவனெல்லாம் கும்பிட்டுட்டு இருக்கானோ, இதுக்கும் பைபிளுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா இதை சொல்லி நம்ம மக்களுக்கு வகுப்பு எடுக்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. குறிப்பா உங்களுடைய பிள்ளைகளுக்கு இது தெரியுமா? உங்களுக்கு இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு, உங்க பிள்ளைகளுக்கு இது தெரியுமா அப்படிங்கிறத மேக் it sure. சரிதானே? அதனால 10 நாளும் நம்முடைய தாயோடு இணைந்து, உங்களோடு இணைந்து நானும் பயணிக்கிறேன். உண்மையிலே மிஸ்ஸிங் வேளாங்கண்ணி நாவ். எனக்காக வேளாங்கண்ணிக்கு போற நபர்கள் ஜெபிச்சுக்கோங்க. நீங்களும் ஃபாதர் எனக்காக இதை ஜெபிச்சுக்கிடுங்க நம்ம தாயிட்ட அப்படின்னு சொன்னா உங்களுக்காகவும் நான் ஜெபிச்சுக்கிறேன். Ave Maria. God bless you.